சார், இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட் பயங்கரமா ஃபால் ஆயிருக்கு. இந்தியால மட்டும் இல்ல, இன்டர்நேஷனல் லெவல்லையும் இந்த ஃபால் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த சூழ்நிலையில மார்க்கெட்ல ரொம்ப ஹை ரிஸ்கான செக்டர்ஸ்னா அப்படின்னா என்னலாம் சார்?
இப்போ ஹை ரிஸ்கான செக்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு நல்ல ரன் ஓடி முடிஞ்ச இந்த ரயில்வேஸு, டிஃபென்ஸு இந்த செக்டார் எல்லாம் வந்து நல்லா விழுந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஹை ரிஸ்க். ஏன்னா இப்போ நல்ல ப்ராஃபிட் புக்கிங்கும் இதில் நடந்திருக்கு, ஒரு நல்ல ரன் வந்திருக்கு. அதனால இப்போ இந்த செக்டார் வந்து பெரிய லெவலில் விழுந்திருக்கு. லார்ஜ் கேப்பை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் விழுந்திருக்கு. மிட் கேப் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. ஸ்மால் கேப் வந்து four point two one percentage விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் லேக் க்ரோர்ஸ் வந்து லாஸ் ஆயிருக்கு இந்த செஷன்ஸ்ல மட்டும்.
இந்த மார்க்கெட் டவுன் ஆயிருக்கிற இந்த டைம்ல ஒரு நல்ல செக்டர், இந்த செக்டர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த ஃபாலை பயன்படுத்தி நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா எந்த செக்டரா இருக்கும் சார்?
மேனுஃபேக்சரிங் செக்டார் வந்து நல்லா இருக்கும். பேசிக்கலா இந்த சமயத்தில் மேனுஃபேக்சரிங் செக்டாரு முக்கியமாக லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதனால மேனுஃபேக்சரிங் லார்ஜ் கேப் நல்லா இருக்கு. ப்ரைவேட் பேங்க்ஸ் உள்ள பேங்கிங் செக்டாரும் நல்லா இருக்கும். அந்த ரெண்டு செக்டாரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபார்மாவும் நல்லா தான் இருக்கும். என்ன இப்போ இந்த ஃபால்லையே பார்த்தீங்கன்னா ஃபார்மா வந்து ஒன் பர்சன்டேஜ் தான் கீழே விழுந்திருக்கு. மிச்ச ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும் இல்லை ஆட்டோவாக இருக்கட்டும் ஃபோர் பர்சன்டேஜ் கீழே விழுந்திருந்தாலும் ஃபார்மா வந்து ஒன் பர்சன்ட் தான் கீழே விழுந்திருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஃபார்மாவோட எக்ஸ்போர்ட்டு கிட்டத்தட்ட செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம ஜென்ரிக் மெடிசன் ஃபாரினுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதனால அது பெரிய லெவலில் விழுகலை. அதனால ஃபார்மால ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க இப்போ டைம் கேப்பில் ஆவரேஜ் அவுட் பண்ணிக்கலாம். மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ஸ்ட்ராங்காக உள்ள வரலாம். இப்போ
ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் இருக்கிறவங்க இப்போ எக்ஸிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அது கரெக்டான ஆப்ஷனா இருக்குமா சார், இந்த ஃபால் டைம்ல எக்ஸிட் பண்றது?
இல்லை, இந்த ஃபால் வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதோட நிற்க போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ பேசிக்கலாக இந்த ஃபாலுக்கான ட்ரிகர் வந்து ஒரு நாலஞ்சு விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்பனீஸ் இதில் வந்து பேங்கிங்கில் வந்து பேசிக் என் என்னோட ரேட்டை ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறமா இப்போ தான் அவங்க ஹைக் பண்ணியிருக்காங்க அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய லெவலில் அது என்னோட ட்ரேடை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன இருக்கிறதுலையே என் தான் வந்து ஜாப்பனீஸ் என் தான் வந்து லோயஸ்ட் லெண்டிங் கரன்சி. அந்த கரன்சியை வாங்கி தான் வேற மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஏற்றிட்டாங்கன்றதுனால Japanese market twenty four percent கிட்ட கீழே விழுந்திருக்கு. யூஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக இந்த ஜாப் மார்க்கெட்டோட டேட்டாஸும் ப்ளஸ் யூஎஸ் ஃபெட்ரல் வந்து இன்னொரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து அவங்க இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்துறதுக்காக திரும்பவும் ஒரு கட்டு இருக்குன்றதுனாலையும் யூஎஸ்ல ஒரு ரெசெஷன் வரும் அப்படிங்கிற ஒரு ஃபியர்னாலையும் நடக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இஸ்ரேல் ஹமாஸோட வார் நேற்று முந்தா நேற்று ஆரம்பிச்சது நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி குளோபல் டென்ஷன்ஸ் இருக்கிறதுனால இது மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் கீழே விழுந்துட்டு இருக்கு. இது செட்டில் ஆகிற வரைக்கும் மார்க்கெட் வந்து கண்டிப்பாக வாலட்டைலாக இருக்கும். ஏன்னா இந்தியாவோட மார்க்கெட்டு ஒரு நல்ல ரன் பார்த்துருச்சு. கிட்டத்தட்ட கோவிடுக்கு அப்புறமா கேஷியப் ரெக்கவரியில் நல்ல ரன் பார்த்துருச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஃபிட் புக்கிங்ஸ் வந்து கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் இன்னொரு three to six months long டேர்மில் பார்த்தோம் அப்படின்னா இது திரும்பவும் மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கும். அதனால இப்போ உள்ள இன்வெஸ்டர்ஸ் வந்து இதை காரணமாக வச்சு வெளியே வர்றது வந்து அவ்வளோ உத்தேசிதம் கிடையாது. ஆவரேஜ் அவுட் பண்ணுறதுக்கு இந்த வாலட்டைலிட்டியை அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து கோல்டு பிரைஸ்லயும் வந்து இது ரெஃப்ளெக்ட் ஆகுமா சார்?
கண்டிப்பா கோல்டு தான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி குளோபல் டென்ஷன்ஸ் வரும்போது சேஃப் ஹெவன் அது கோல்டு மட்டும்தான். அதனால இப்போ இறங்கின இந்த கோல்டுல இந்த டியூட்டி கட் மூலமா இறங்கின ப்ரைசஸ் உடனே நம்ம இதில் ரெக்கவர் ஆச்சுன்றதை பார்த்தோம். திரும்பவும் குளோபல் டென்ஷன்ஸ் இருக்கிறதுனால திரும்பவும் இது ஃபர்தராக ஏறுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இங்கேருந்து அடுத்தது எல்லாரும் கோல்டுக்கு தான் நிறைய பேர் போவாங்க. அதனால கோல்டோட ப்ரைசஸ் போகும். இப்போ கோல்டை டைரெக்டாக நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார் அந்த மாதிரி வாங்குறவங்க வாங்கிக்கணும்னு வாங்கிக்கலாம். ப்ளஸ் இதில் பேர் என்ன, மல்டி அசெட் ஃபண்டில் இருக்கிற கோல்டு அலோகேஷன் வந்து கம்பெனிஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதை ஹைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இந்த ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டியை யூஸ் பண்ணி. கோல்டு இடிஎஃப் அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல டைரெக்டாக நம்ம கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பேப்பர் கோல்டாக பர்ச்சே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு இது கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருக்கிற முக்கியமான ஸ்டாக்ஸ் என்னெல்லாம் சொல்ல முடியுமா சார்?
லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்ல இருக்கிற மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எல்லாமே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு லாங் ரன்ல பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் வந்து பெரிய லெவல்ல ஏறவே இல்லை. அதனால லார்ஜ் கேப்ல இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தான் இருக்கும். இப்போ இந்த ஃபால்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் தான் பெருசாக விழுந்திருக்கே ஒழிய லார்ஜ் கேப்பு பெரிய லெவலில் விழுகலை. அதனால பார்த்தீங்கன்னா அதில் லார்ஜ் கேப்ல இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸு எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். மார்க்கெட்டு இப்போ வாலட்டைலாக இருக்கிறத வந்து இதை தான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா இப்போ மார்க்கெட் ஏறும்போது இன்னும் ஏறுமா இன்னும் ஏறுமான்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த ஏற்றம் வந்து கொஞ்சம் குறைஞ்சு நிஜமாவே ஒரு நல்ல ஃபால் வந்திருக்கு. இந்த டூ பாயிண்ட் செவன் ஃபோர் பர்சன்டேஜுங்கிறது ஒரு நல்ல ஃபால். ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு three hundred points two hundred points தான் விழுகும். அன்னைக்கே மறுநாளே டக்குன்னு ரெக்கவரி ஆகிடும், இல்லை ஈவினிங்குள்ளேயே ரெக்கவரி ஆகிடும். ஏறும்போது மார்க்கெட் இன்னும் ஏறுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இறங்குறதுக்கான சைன்ஸ் இப்போ கிடைச்சிருக்கு. ப்ளஸ் இந்த மும்முனை தாக்குதல்னு சொல்ற மாதிரி குளோபல் டென்ஷன்ஸும் கொஞ்சம் சேர்ந்துருக்கிறதுனால இது கொஞ்ச நாள் சஸ்டெயின் ஆகும். அதனால இந்த வாலட்டிலிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணி ஆவரேஜ் அவுட் பண்ணி உங்களோட லம்சம் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டுட்டு பாக்கி உள்ளதை மார்க்கெட் ரெக்கவர் ஆகிற வரைக்கும் எஸ்டிபியில் நம்ம பண்ணணும் அப்படின்னா லாங் டேர்ம் ஆவரேஜிங்க்கு வந்து நம்மளுக்கு நிறைய யூனிட்ஸ் கிடைக்கும். முக்கியமாக இந்த டிஃபென்ஸ் அண்ட் ரயில்வே செக்டார்ஸ் வந்து ஒரு நல்ல ரன் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம் நம்ம. அந்த டிஃபென்ஸ் அண்ட் ரயில்வே செக்டாருக்கு உள்ள ஸ்டாக்ஸ் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா அதுல ப்ராஃபிட் புக் பண்ணினவங்க திரும்பவும் ரீஎன்டர் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல தருணம். ஆயில் கம்பெனிஸை பொறுத்தளவு டென்ஷன்ஸ் திரும்பவும் இருக்கும். ஏன்னா இஸ்ரேல் வாரோட டென்ஷன்ஸ் வந்து இந்தியன் ஆயில் கம்பெனிஸுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ப்ரைஸ் டிட்டர்மின் பண்ணலை, அவங்களோட ப்ரைஸஸ் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்தியன் கம்பெனிஸோட மார்ஜின் வந்து பெரிய லெவலில் ஒரு ஷார்ட் டேர்முக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. லாஸ்ட் குவார்டரோட ரிசல்ட்டும் எதிர்பார்த்த லெவலுக்கு பெரிய லெவல்ல வரல. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல யோசிச்சு வர்றவங்களும் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா மார்க்கெட் உள்ளுக்குள்ள திரும்பியும் ஃபர்தரா பம்பின் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. அதனால இந்த வாலட்டிலிட்டி தொடர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.